மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
இந்த சகசிரார சக்கரம் ஓப்பன் ஆகிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. சகசிரார சக்கரம் ஓப்பன் ஆகிறதுக்கு முப்பத்தி ரெண்டு லட்சணங்கள் பொருந்திய ஒரு உடல் வேணும். கால மாற்றம் சித்தர்களுக்கு மட்டும் ஒரு விஷயமே கிடையாது. அன்னைக்கு புல்லு தின்னுக்கிட்டு இருந்த பசுமாடு இன்னைக்கும் புல்லு தான் சாப்பிடுது. அன்னைக்கு இலை தலையை சாப்பிட்டுக்கிட்டு இருந்த குரங்கு இன்னைக்கு இலை தலை தான் சாப்பிடுது. குரங்குக்கோ பசுமாட்டுக்கோ கால மாற்றம் கிடையாது. மனிதனுக்கு மட்டும் ஏன் கால மாற்றம் வந்திருக்குன்னா மனிதன் மாறி இருக்கான். குண்டலினி விழிப்படையும் போது நூத்தி இருபது டிகிரி செல்சியஸ்ல உங்க உடம்பு கொதிக்கும். ஆக்ஞா சக்கரம் ஓப்பன் ஆச்சு ஒருத்தருக்கு அப்படின்னா நூத்தி எண்பது டிகிரி செல்சியஸ்ல உடம்பு சூடாகும். சகசிராரம் ஓப்பன் ஆகும்போது இருநூத்தி நாற்பது ஐம்பது டிகிரியில உடல் வெப்பமடையும். ஆகுதுங்களா? இந்த உடல் போய் ஆன்மா ஒளியா நிற்கும் போது ஒளி தேகம் நாம எடுத்துறோம். தமிழ் மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய காணொலியில சகசிரார சக்கரத்தை பற்றி சில விஷயங்கள் பகிர்ந்துக்கலாம்னு இருக்கேன். நாம் குண்டலினி யோகத்தில் மூலாதார சக்கரத்துலேருந்து ஆக்ஞா சக்கரம் வரைக்கும் ஒரு ஒரு சக்கரத்துக்கும் ஒரு ஒரு காணொலி தனித்தனியாக எது எப்படி இயங்கும், அது இயங்குறதுக்கு எந்த மாதிரி பயிற்சிகள் செய்யணும், எந்த மாதிரி குணாதிசயங்கள் வேணும்னு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அந்த காணொலியை போய் பார்த்துட்டு வந்து அப்புறமா இந்த காணொலி பாருங்கள். இதுவரைக்கும் யாரும் சொல்லப்படாத சொல்ல முடியாத சகசிரார சக்கரத்தை பற்றி இன்னைக்கு நான் எனக்கு தெரிஞ்ச சில தகவல்கள் என் குருமார்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டது, நான் தவம் பண்ணுறப்ப எனக்கு கிடைச்ச சில ஆத்ம விசாரணையில் வந்த தகவல்கள், இதை பற்றி நான் கொஞ்சம் ஷேர் பண்ணிக்கிறேன். அவங்கவுங்க தவம் பண்ணும்போது அனுபவத்தில் உணர்ந்துக்குங்க, சரிங்களா? இது முழுமையாக இதுதான் உண்மைன்னு சொல்ல முடியாது. இது என்னுடைய அனுபவம் மட்டும்தான். இந்த மாதிரி வேற யாருக்கிட்டையாவது வேற யாராவது அவங்களுடைய அனுபவத்தை சொன்னால் நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம், சரிங்களா? இப்போ சகசிரார சக்கரத்தை பற்றி சொல்லணும்னாக்கா மூலாதாரத்திலிருந்து ஆக்ஞா சக்கரம் வரைக்கும் எல்லா சக்கரத்தையும் ஆறு சக்கரங்களையும் கண்ட்ரோல் பண்ணுற ஒரு எனர்ஜி நம்மக்கிட்ட இருக்குது, புரியுதுங்களா? எல்லா சக்கரங்களையும் நம்மளுடைய கண்ட்ரோலில் வைக்கக்கூடிய தகுதி நம்மளுக்கு இருக்குது. ஆனால் சகசிரார சக்கரத்தை நம்மளோட கண்ட்ரோலில் நாம் வைக்கவே முடியாது, நம்மளால் அதை இயக்கவும் முடியாது, புரியுதுங்களா? சகசிரார சக்கரம் ஓப்பன் ஆச்சுன்னா அதோட கண்ட்ரோலில் தான் நம்ம இருப்போம், நம்மளோட கண்ட்ரோலில் அது இருக்காது. யாருக்கெல்லாம் சகசிரார சக்கரம் ஓப்பன் ஆகும் அதை பற்றி நான் சொல்கிறேன். ஆக்ஞா சக்கரத்தை பற்றி போட்ட அந்த காணொலியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கடைசியாக நான் ஒரு விஷயம் சொல்லியிருப்பேன். செத்தார யார் எழுப்புறாங்களோ அவங்க தான் முழுமை பெற்ற ஞானின்னு சொல்லியிருப்பேன், முழுமை பெற்ற குருமாருன்னு சொல்லியிருப்பேன், புரியுதுங்களா? அப்படி செத்தவங்களை யார் எழுப்புவாங்க அதையும் நான் சொல்லிடுறேன். இந்த உலகத்தில் செத்தாரை எழுப்பக்கூடிய ஒரு வித்தை வந்து அந்த பதினெட்டு சித்தர்களுக்கு மட்டும்தான் இருக்குது, வேற யாருக்குமே கிடையாது, புரியுதுங்களா?
அந்த பதினெட்டு சித்தர்கள்னா பதினெட்டு பேர் கிடையாது. பதினெட்டு சித்தர்கள்ன்றது தனி ஒரு ஒரு பிரிவாக இருக்குது. பதினெட்டு சித்தர்கள்னா பதினெட்டு கடுமையான சோதனைகள் வைப்பாங்களாம். நம்மளுடைய சிவபெருமான் பதினெட்டு கடுமையான சோதனைகள் வைப்பாராம். அந்த சோதனையில் ஜெயிக்கிறவங்க தான், அந்த பதினெட்டு விஷயத்தை ஜெயிச்சவங்க தான் பதினெட்டு சித்தர்கள் லிஸ்ட்டில் போவாங்க. இந்த வகையில் எல்லாருக்கும் தெரிஞ்ச பதினெட்டு சித்தர்களுடைய பேர் நிறையா வீடியோவில் போட்டிருப்பாங்க. அகத்தியர்லேருந்து போகர்லேருந்து காலாங்கி முனிவர் அது இதுன்னு பாம்பாட்டி சித்தர் வரிசையாக வந்திருப்பாங்க. அதனால வேற வேற அதுக்கப்புறம் பதினெட்டு நிலைகளை ஜெயிச்சு போனவங்களும் இருப்பாங்க, நம்மளுக்கு தெரியாது. புரியுதுங்களா? இப்போ செத்தாரை எழுப்பக்கூடிய வித்தை இருக்கக்கூடிய முனிவர்கள் நம்ம பதினெட்டு சித்த குருமார்கள் தான். அவங்களால மட்டும்தான் செத்தாரை எழுப்ப முடியும். அது மட்டும் இல்லை, அவங்களுக்கு மட்டும்தான் சகசிரார சக்கரம் ஓப்பனில் இருக்கும். புரியுதுங்களா? இந்த சகசிரார சக்கரம் ஓப்பன் ஆகிறது அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப ரொம்ப கடினமான, ரொம்ப தவம் பண்ணி முடியவே முடியாது, என்னால் என்னை விட்டுருங்கன்னு சொல்கிற அளவுக்கு பதினெட்டு சித்தர்களே வந்து முடியாதுன்னு சொல்கிற அளவுக்கு பெரிய விஷயம் சகசிரார சக்கரம். சகசிரார சக்கரம் ஓப்பன் ஆகிறதுக்கு முப்பத்தி ரெண்டு லட்சணங்கள் பொருந்திய ஒரு உடல் வேணும். புரியுதுங்களா? சகசிரார சக்கரம் ஓப்பன் ஆகிறதுக்கு முப்பத்தி ரெண்டு லட்சணங்கள் பொருந்திய ஒரு உடல் வேண்டும். இது அழகு சம்பந்தப்பட்டது கிடையாது. நம்ம ஏற்கனவே ஆறு சக்கரங்களுக்கு ஆறு குணாதிசயம் வேணும்னு சொல்லியிருந்தோம். சகசிரார சக்கரம் திறக்கிறதுக்கு முப்பத்தி ரெண்டு லட்சணங்கள் வேணும். அந்த முப்பத்தி ரெண்டு லட்சணங்களும் அழகு சம்பந்தப்பட்டது அல்ல, நல்ல குணங்கள் சம்பந்தப்பட்டது. புரியுதுங்களா? இந்த முப்பத்தி ரெண்டு லட்சணங்கள் பொருந்திய உடல் சித்தர்களுக்கு இருக்கும், பதினெட்டு சித்தர்மார்களுக்கு இருக்கும். அவங்களுக்கு சகசிரார சக்கரம் திறக்கும். அடுக்கடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா யாருக்குமே கிடையாது. நம்ம பதினெட்டு சித்தர்களை தாண்டி இப்போ இந்த பூமியில் யாராவது இருக்காங்களாட்டா யாருக்கும் கிடையாது. இதில் பதினெட்டு சித்தர்களை தாண்டி வேற யார் யாருக்கு சகசிரார சக்கரம் வேலை செய்யுதுன்னா சப்த ரிஷி, பிரம்ம ரிஷின்னு சொல்லப்படக்கூடிய பல மு ரிஷிமார்கள் இருக்காங்க. அவங்களாம் தேவர்களோட பெரிய உயர்ந்தவங்க. அவங்களுக்கு சகசிரார சக்கரம் ஓப்பனாக இருக்கும். தேவர்கள் எல்லாருக்குமே சகசிரார சக்கரம் முழுமையாக வேலை செய்யும். புரியுதுங்களா? அதுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு சொல்ல முடியாது, அவங்களுடைய தவத்தை பொறுத்து யாருக்கு வேணாலும் வாய்க்கலாம். புரியுதுங்களா? இப்போ சில பேர் நினைக்கலாம், இதெல்லாம் வந்து அந்த காலத்தில் புராண கதைகளில் மட்டும்தான் இருக்குது, இந்த காலத்தில் யாருக்கிட்டையும் கிடையாது, ம் யாருக்கிட்டையும் யாராலையும் முடியாது அப்படின்ற ஒரு எண்ணம் தான் வரும். இப்போ நான் இதை சொல்லி முடிச்சதுன்னு இதை கேட்கும்போது இதுதான் வரும். ஒரு விஷயத்தை நல்லா கேட்டுக்குங்க. கால மாற்றம் சித்தர்களுக்கு மட்டும் ஒரு விஷயமே கிடையாது. சித்தர்கள் வழியில் பயணிக்கிறவங்களுக்கு கால மாற்றம்ன்றது ஒரு பிரச்சனையே இல்லை. எப்படின்னு நான் சொல்கிறேன்.
அன்னைக்கு புல்லு தின்னுக்கிட்டு இருந்த ம பசுமாடு இன்றைக்கும் புல்லு தான் சாப்பிடுது. அன்னைக்கு இலை தலையை சாப்பிட்டுக்கிட்டு இருந்த குரங்கு இன்றைக்கி இலை தலை தான் சாப்பிடுது. நாம் வேணா அதுக்கு பீஸா பர்கர்னு கொடுத்து அதை வந்து மாற்றி வச்சுருப்போம் மாற்றி வச்சுருக்கலாம். அதை இயல்பாக விட்டாக்க அது இலை தலை தான் சாப்பிடும். புரியுதுங்களா? அப்போது குரங்குக்கோ பசுமாட்டுக்கோ கால மாற்றம் கிடையாது. மனிதனுக்கு மட்டும் ஏன் கால மாற்றம் வந்திருக்குன்னா, மனிதன் மாறி இருக்கான். மனிதன் தன்னுடைய ஒழுக்கத்தை, தன்னுடைய கலாச்சாரத்தை, தன்னுடைய குருமார்கள் சொன்ன வழிமுறையை கடைபிடிக்காம விட்டதுனால அவன் மாறிட்டான். அவனுக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலையை அவன் மாற்றிக்கிட்டான். உடனே காலம் மாறிடுச்சுன்னு சொல்லிட்டான். காலம் மாறல மக்களே, நம்ம தான் மாறியிருக்கோம். நம்ம நினச்சா காலத்தையே மாற்றலாம். அதுலேயும் சித்தர்கள் வழியில் பயணிக்கிறவங்களுக்கு கால மாற்றம் ஒரு தடை அல்ல. அவங்க சொன்ன ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த வழியில் பயணிக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக கால மாற்றம் ஒரு தடை அல்ல. நாமளே மாற்றிட முடியும், காலத்தை மாற்றிட முடியும். இதை நல்லா புரிஞ்சுக்கிட்டு தொடர்ந்து பயணம் செய்யுங்க. இதில் சகசிரார சக்கரத்தை பற்றி இன்னொரு விளக்கம் கொடுக்க விரும்புகிறேன். குண்டலினி யோகத்தை பற்றி, ஆக்ஞா சக்கரத்தை பற்றி, சகசிரார சக்கர சக்கரத்தை பற்றி நான் சில தகவல் சொன்னேன். அதனுடைய முழுமையான எஃபெக்டை நான் இன்னும் சொல்லலை, இன்றைக்கி அதை சொல்கிறேன். குண்டலினி விழிப்படையும் போது நூற்றி இருபது டிகிரி செல்சியஸில் உங்கள் உடம்பு கொதிக்கும், அனலாக கொதிக்கும். புரியுதுங்களா? ஆக்ஞா சக்கரம் ஓப்பன் ஆச்சு ஒருத்தருக்கு அப்படின்னா நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸில் உடம்பு சூடாகும். சகசிராரம் ஓப்பன் ஆகும்போது இரநூத்தி நாற்பது ஐம்பது டிகிரியில் உடல் வெப்பமடையும். அதாவது அவ்வளோ வெப்பம் அடைஞ்சால் உடல் இருக்காது, உருகிடும். உடல் உருகிருச்சுன்னா உள்ளே இருக்கிற ஆன்மா என்ன செய்யும்னா அது ஒளியாக நிற்கும். புரியுதுங்களா? இந்த உடல் போய் ஆன்மா ஒளியாக நிற்கும் போது ஒளி தேகம் நாம் எடுத்துடுறோம். புரியுதுங்களா? இதைத்தான் ஒளி தேகம்னு சொல்கிறாங்க. ம் சகசிரார சக்கரம் ஓப்பன் ஆகிறவங்க அவங்களுடைய ஆன்மா முழுக்க முழுக்க ஒளியாக இருக்கும். அப்படி முழுக்க முழுக்க ஆன்மா ஒளியாக இருக்கும்போது இந்த உடல் நிற்காது. இந்த உடல் உருகி ஒன்றும் இல்லாமல் போய் இந்த உடலை கடந்த ஆன்மா வந்து முழுமையான ஒளி தேகமாக இருக்கும். அதுதான் சித்தர்கள் ஒளி தேகம் எடுக்கிறது. புரியுதுங்களா? அதுக்காக வேண்டி அவங்களுக்கு உடல் எடுக்க முடியாதான்னு கேட்டால் கண்டிப்பாக அவங்களால திரும்பவும் உடல் எடுக்க முடியும். ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு பெரிய ஒரு மலை மேலே ஏறி ஒரு பெரிய விஷயத்த செஞ்சவங்க திருப்பி அங்கேருந்து கீழே வரணுமா அப்படின்றத யோசித்து பார்த்துட்டு தான் சில நேரங்களில் வரமாட்டாங்க. ஆனால் அவங்களால வரவும் முடியும். புரியுதுங்களா? இப்போ இவ்வளோ வெப்பம் அடையிற விஷயத்தை நாம் எப்படி சரி பண்ண முடியும்னா அதுக்குத்தான் சித்தர் பெருமார்கள் மூலிகை உணவுகளை சொல்லியிருக்காங்க. நல்ல சின்ன வயசுலேருந்து நல்ல மூலிகை தெரிஞ்ச ஒரு குருமார்கள்ட்ட போய் அந்த மூலிகை விஷயத்தையும் நாம் படித்து அந்த உடல் நூற்றி இருபது டிகிரி வெப்பத்தை தாங்குற அளவுக்கு உடலை தயார் பண்ணாதான் குண்டலினி சக்தி விழிப்படையும் போது நாம் அப்படி ஸ்டெடியாக நின்று தவம் பண்ண முடியும். இல்லைன்னா மூலாதார சக்கரத்தில் குண்டலினி விழுப்படைஞ்சுன்னா பிளட்டு வரும், ஆசன வாயில ரத்தம் வரும். நிறைய பேருக்கு இது வந்திருக்கும், நான் சொல்கிறது உண்மை, எனக்கும் வந்திருக்குது. அதற்கப்புறம் நம்ம வள்ளல் பெருமான் சொல்ல சில சில மூலிகைகள், இந்த கருணக்கிழங்கு, இந்த மாதிரி சில உணவு முறைகள்லாம் நான் மாற்றி அமைச்சதுனால எனக்கு அது ஸ்டாப் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் இந்த இந்த அனுபவம் நிறைய பேருக்கு வந்திருக்கும், புரியுதுங்களா? அதுக்கப்புறமா நூற்றி எண்பது டிகிரி செல்சியஸில் வெப்பம் அடையும் போது ஆக்ஞா சக்கரம் திறக்கும். அது திறக்கும் போது உடம்பும் ஃபுல்லாக காயக்கல்பமாக இருக்கணும், இல்லைன்னா அந்த வெப்பத்தை தாங்க முடியாமல் அப்போவே சாகிறது உறுதி. இது திறக்கறதுக்கு முன்னாடியே நிறைய பேருக்கு நோய் நொடி வந்து கை கால் இழுத்தவங்கெல்லாம் இருக்காங்க. அது அவங்க உங்களுடைய கர்மான்னு சொல்லலாம், புரியுதுங்களா? மேற்கொண்டு இதெல்லாம் வந்து நல்ல ஒரு குருமார்கள்ட்ட போய் பக்கத்தில் இருந்து அவங்க சொல்கிறபடி கேட்டு இந்த பயிற்சியை பண்ணுறது தான் நல்லது. சகசிரார சக்கரத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி தான் சொல்லியிருக்கேன். அந்த அதுக்கு வந்து பயிற்சியும் கிடையாது, முயற்சியும் கிடையாது, எந்த உணவு முறையும் மாற்றணும் அந்த இது கிடையாது, புரியுதுங்களா? சகசிரார சக்கரத்தை ஓப்பன் பண்ணுறது தேவர்கள் சப்த ரிஷிகளால் மட்டும்தான் முடியும், அல்லது அந்த பதினெட்டு சித்தர்களால் மட்டும்தான் முடியும். அது அந்த நிலைக்கு நாம் ஒழுக்கத்துக்கு போகும்போது அது நடக்கட்டும். அது வரைக்கும் விடாமல் பயணி பயணம் செய்யுங்க. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, சில பேருக்கு வந்து இந்த அசைவ உணவை விடவே முடியல. இந்த அசைவ உணவை விடாமல் நான் நீ சொல்கிற பயிற்சி எல்லாத்தையும் பண்ணுறேன், ஆனால் அசைவம் சாப்பிட்டுக்கிறவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. மக்களே நல்லா புரிஞ்சுக்குங்க, இங்கே அசைவம் நம்மளுக்கு எதிரி கிடையாது. அசைவ உணவையே நாம் எதிர்க்கிறோம், தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. குண்டலினி யோகத்தை பொறுத்த அளவுக்கு குண்டலினி யோகத்தை பொறுத்த அளவுக்கு உணவே எதிரி, உணவே எதிரி. ஒரு காலகட்டத்துக்கு மேலே உணவே சாப்பிடக்கூடாது. சைவ உணவை கூட விட்டுறணும். பசி இருக்கக்கூடாது, தாகம் இருக்கக்கூடாது, தூக்கம் இருக்கக்கூடாது. இதை ஜெயிக்கும் போது தான் உங்களுக்கு அஷ்டமா சித்தி வாய்க்கும், புரியுதுங்களா? முதல்ல இதை யார் ஜெயிச்சிருக்காங்களோ அவங்க தான் அஷ்டமா சித்திக்கு ரெடி ஆகுறாங்கன்னு அர்த்தம். நாம சொல்றது அசைவ உணவு தான் எதிரின்னு சொல்ல வரல, உணவே எதிரி. அதில் அசைவ உணவு ரொம்ப எதிரி, புரியுதுங்களா? ம் அதனால அசைவமா சைவமான்னு பார்க்காதீங்க. நாம உணவே இல்லாத நிலைக்கு போகணும், அதை பாருங்க. அதனால தான் இந்த உணவு முறைகளை வந்து இப்படி மாற்ற சொல்லியிருக்காங்க. இல்லைன்னா நம்ம பெரிய நிலையை அடைய முடியாது. அவ்வளோதான் விஷயம். சொன்ன விஷயங்களை பூரா ஃபாலோ பண்ணுங்க, தெரிஞ்சுக்கங்க. நல்ல நமக்கு வந்து காலம் ஒரு விஷயம் கிடையாது. இந்த காலத்தையே மாற்றக்கூடிய ஒரு மனோநிலையும் ஒரு அறிவு நிலையும் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு இது சத்தியம், சாத்தியம். இது குரு மேல் ஆணை, புரியுதுங்களா? மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். அகத்தியர் திருவடி போற்றி.